நம்ம தமிழ்ல இருந்து ரீமேக் செய்யப்பட்டு ஹிந்தியில சும்மா சக்கப்போடு போட்ட படங்கள் என்னெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது தேவர் மகன். நடிகர் திலகம் சிவாஜி மற்றும் உலகநாயகன் கமல் நடிப்புல 1992ஆம் ஆண்டு வெளியான படம் தான் தேவர் மகன். நம்ம தமிழ் சினிமாவுல இது எவ்வளவு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ண படம்னு நமக்கே நல்லாவே தெரியும். இதோட ஹிந்தி ரீமேக் படம் தான் விராசத். இந்த படத்துல அனில் கபூர், அம்ரிஷி புரி, தபு, பூஜா அப்படின்னு நிறைய பிரபலங்கள் நடிச்சிருந்தாங்க. இந்த படம் ஹிந்தியில 1997ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆயிருக்கு. நம்ம தமிழ் அளவுக்கு ஹிட் ஆகல அப்படின்னாலுமே இந்த படத்துக்கும் அங்க ஒரு நல்ல வரவேற்பு இருந்திருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிங்கம். சிங்கம் படம் நம்ம தமிழ்நாட்டுல எவ்வளவு பெரிய வெற்றி அடைஞ்ச படம் நமக்கு நல்லாவே தெரியும். முக்கியமா குடும்பங்கள் கொண்டாடக்கூடிய வெற்றியா அது மாறிச்சு. 2010ல ஹரி இயக்கத்துல சூர்யா நடிப்புல வெளியான படம் அது. இந்த பெயரை கொஞ்சம் கூட மாத்தாம சிங்கம் அப்படின்ற பெயர்லயே அஜய் தேவ்கன் நடிப்புல ஹிந்தியில உருவாக்குனாங்க. இந்த பாலிவுட் படம் 2011ல ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படத்துல காஜல் அகர்வால், பிரகாஷ் ராஜ்லாம் நடிச்சிருப்பாங்க. நம்ம தமிழ்ல ஹிட் ஆன அதே லெவலுக்கு அங்கேயுமே ஆயிருக்கு. ஆனா நம்ம தமிழ்ல தான் சிங்கம் 2, சிங்கம் 3லாம் எடுத்தாங்க, ஹிந்தியில எடுக்கல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அலைபாயுதே. நம்ம தமிழ் சினிமாவுல காதல் திருமணத்துல ஒரு புதிய பார்வையை நமக்கு எடுத்து காட்டின படம் அப்படின்னா அலைபாயுதே தான். அப்படி ஒரு கல்யாணத்தை இது வரைக்கும் நம்ம தமிழ் சினிமா பார்த்ததே கிடையாது. ரொம்ப புதுசா இருந்துச்சு. அதே தான் ஹிந்தி ஆடியன்ஸ்க்கோ. ஹிந்தியில இதை சாத்தியா அப்படின்ற பெயர்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அங்க விவேக் ஓபராய் மற்றும் ராணி முகர்ஜி நடிப்புல 2002ஆம் ஆண்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அங்கேயுமே இந்த படம் ஒரு நல்ல வசூல் பண்ணியிருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது துப்பாக்கி. துப்பாக்கி படம் எவ்வளவு முக்கியமான படம் நம்ம தமிழ் சினிமாவுக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். விஜய் கெரியரையும் தாண்டி நம்ம தமிழ் சினிமாவையே தூக்கி நிறுத்தின படம் அது. இந்த படத்தை தான் ஹிந்தியில 2014ல Holiday a soldier is never off duty அப்படின்ற பெயர்ல எடுத்திருக்காங்க. இந்த படத்துல அக்ஷய்குமார் நடிச்சிருப்பாரு. நம்ம தளபதி விஜயோட பெர்ஃபார்மன்ஸை கம்பேர் பண்ணும்போது அக்ஷய்குமாரோட பெர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் கம்மி தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கஜினி. கொஞ்சம் கூட பெயரை மாத்தாம கஜினி அப்படின்ற பெயர்லயே மறுபடியும் இதை ஹிந்தியில ரிலீஸ் பண்ணாங்க. இதுல அமீர் கான், அசின் நடிச்சிருப்பாங்க. என்னதான் அமீர் கானும் அசினும் நடிச்சிருந்தாலும் நம்ம தமிழ்ல இவங்க ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி, அதாவது சூர்யா அசினோட கெமிஸ்ட்ரி அவ்வளவு சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சுல்ல, அங்க அந்த அளவுக்கு இல்ல. ஆனா அமீர் கானோட பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தோம் அப்படின்னா சும்மா தாறுமாறுன்னு சொல்லலாம். அங்கேயுமே மக்கள் இந்த படத்தை கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது காக்க காக்க. சூர்யா ஜோதிகா நடிப்புல வெளியான போலீஸ் வாழ்க்கையை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட படம் தான் இது. இது வரைக்கும் வந்த போலீஸ் படங்கள்லயே ஒரு புதிய பரிமாணத்தை காட்டின படம் இது. இதை ஹிந்தியில ஜான் அப்ரஹாம், ஜெனிலியா நடிப்புல வெளியாச்சு. 2011ஆம் ஆண்டு இந்த படத்தை ரீமேக் பண்ணி வெளியிட்டிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சேது. 1999ஆம் ஆண்டு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின ஒரு படம் அப்படின்னா இந்த படத்தை சொல்லலாம். விக்ரமோட கெரியர்ல இன்னைக்குமே எல்லாரோட ஃபேவரட்டா இருக்குது இந்த சேது. இந்த படத்தோட ஹிந்தி ரீமேக் கிட்டத்தட்ட 4 வருஷம் கழிச்சு 2003ல ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இந்த படத்துல சல்மான் கான் ஹீரோவா, அவருக்கு ஹீரோயினா பூமிகா நடிச்சிருக்காங்க.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சூரிய வம்சம். 1997ல சரத்குமார் தேவயானி நடிப்புல வெளியாகி சும்மா சக்கப்போடு போட்ட படம் தான் இது. இதோட ஹிந்தி ரீமேக்கு சூரிய வம்சம் அப்படின்ற பெயரை வச்சிருக்காங்க. பாலிவுட் சூப்பர் ஸ்டார் அமிதாப் பச்சன் நடிச்சிருப்பாரு. இந்த படம் 1999ல ரிலீஸ் ஆயிருக்கு. தேவயானி ரோல்ல மறைந்த நடிகை சௌந்தர்யாவும் ராதிகாவோட ரோல்ல ஜெயசுதாவும் நடிச்சிருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.